அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி MINiVlogல ஆயில் தீந்துருச்சு, அதனால் ஆயில் எல்லாம் ஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தேன். தேயிலையும் தீந்துருச்சு, அதனால் தேயிலையும் ஃபில் பண்ணிக்கிட்டு அப்புறமா கடைக்கு போய் கொஞ்சம் மளிகை திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் பாஸ்கெட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். லஞ்சுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு தேங்காய், சீரகம், நல்ல மிளகு, வத்தல் மிளகு எல்லாம் வறுத்து அரைச்சிக்கிட்டு அப்புறம் ஆயிலில் வெங்காயம், வெண்டைக்காய் எல்லாம் வசக்கி சேர்த்து தான் வெண்டைக்காய் குழம்பு செஞ்சுருந்தேன். அதுக்கு சைடிஷாக ஆனியன், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து எக்கு பொரிச்சிக்கிட்டு அப்புறமா பேட்டு வடகமும் பொரித்து இன்றைக்கி லஞ்சை முடிச்சாச்சு. டீட்டெயில் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விலாக் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.